ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome to movie time saver. நான் உங்கள் ஹோஸ்ட் ராம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இன்னைக்கு நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்க படம் வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மர்மமான காட்டுக்குள்ளே நடக்குது. அண்ட் நம்ம கதையோட அழகான கதாநாயகி வந்து இந்த காட்டுக்குள்ளே தொலைஞ்சு போயிடுறாங்க. எப்படியாவது இங்கேருந்து தப்பிக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. தப்பிக்க வழி தெரியாமல் காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு மர்மமான ரூமுக்குள்ளே போய் மாட்டிக்கிறாங்க. அங்கே வந்து இவங்கள மாதிரியே 3 பேர் மாட்டிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. ஸோ நம்மளோட படம் இந்த 4 பேர் இந்த காட்டை விட்டு எப்படி தப்பிக்கிறாங்க, அந்த ரூமுக்குள்ள அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நமக்கு சொல்கிறாங்க. அண்ட் இந்த 4 பேரும் இந்த காட்டுக்குள்ளே இருந்து தப்பிக்கிறாங்களா, அந்த ரூமுக்குள்ள என்ன பண்றாங்க, ஏன் இப்படி இங்க மாட்டிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இன்னைக்கு வந்து இந்த 2024 வெளிவந்த ஹாரர் ஃபேண்டசி படமான த வாட்சர்ஸ்ல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்கன்னா ரொம்ப ரொம்ப thank you. Already என்னோட மற்ற வீடியோஸ் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய thank you. And மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அப்பதான் நிறைய பேர் இந்த வீடியோவை பார்ப்பாங்க. நீங்க இந்த வீடியோக்கு லைக்கை போட்டீங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் பண்ணிட்டீங்கன்னா வாங்க கதைக்குள்ள போகலாம். ஸோ நம்மளோட படம் எங்க ஆரம்பிக்குதுன்னா நடு காட்டுக்குள்ள ஆரம்பிக்குது. அங்க வந்து ஒரு ஆள் வந்து ஓடிட்டு இருக்கிறத பாக்குறோம். அவன் எதையும் துரத்துற மாதிரி நினைச்சிட்டு அவன் ஓடிட்டு இருக்கான். அப்படி அவன் ஓடிட்டு இருக்கும்போது ஒரு சைன் போர்டை பார்க்கறான். அதுல வந்து என்ன எழுதி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா the point of no return அப்படின்னு எழுதி இருக்குது. அண்ட் அது கீழே வந்து ஒரு நம்பர் இருக்குது, அது வந்து 108. ஆனாலும் அந்த ஆள் வந்து நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கான். ஆனா கூடிய சீக்கிரம் தெரிஞ்சுக்கிறான் அவன் வந்து ஒரே வழியில தான் சுத்தி சுத்தி ஓடிட்டு இருக்கானு. டவுனுக்குள்ள இருக்கிற மாதிரி இல்லாம காட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா சீக்கிரமே இருட்டிரும். அப்படிதான் வந்து அப்பவும் இருட்டுது. ஆனா ஏன் இருட்டுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வானம் ஃபுல்லா வந்து நிறைய பறவைகள் வந்து பறந்து வருது. ஸோ இந்த பறவைகள்லாம் எங்க போகுது அப்படின்னு இவன் பாக்குறான். இன்னும் நல்லா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்து மேல ஏறான். பட் அவன் நேரம் பாருங்க, அவன் கரெக்டா மேல ஏறும்போது ஒரு கிளை வந்து உடஞ்சு அவன் வந்து அங்கிருந்து ஹொப்புன்னு கீழே வந்துடுறான். ஸோ இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த ஆள் வந்து எதுகிட்ட இருந்து ஓடிட்டு இருக்கான் நமக்கு காட்டல. சரி நம்ம தான் கீழே விழுந்து அடிபட்டுருச்சே, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்னு அவங்க உட்காரான். அப்பதான் வந்து அவனை நோக்கி ஏதோ வரதை வந்து அவன் பார்த்துட்டு இதுக்கு சாத்தியமே இல்ல, this is impossible அப்படின்னு சொல்றான். ஆனா அடுத்த செகண்ட் பாத்தீங்கன்னா அந்த ஆளை வந்து தர தர தரன்னு இழுத்துட்டு போய் ஒரு குழிக்குள்ள தள்ளிடுது. இதுக்கப்புறம் நம்ம படத்துல சீன் மாறுது. ஒரு பெட் ஷாப்புக்கு போறோம். அங்க வந்து ரொம்ப சோகமா கூண்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிற மிருகங்கள் மாதிரியே நம்ம வாழ்க்கையும் ஓடிக்கிட்டு இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற நம்ம கதையோட கதாநாயகியா பாக்குறோம். அண்ட் இவங்க பேர் பாத்தீங்கன்னா மீனா, அழகான பேர். ஸோ மீனா பாத்தீங்கன்னா பல வருஷமா வந்து இப்படி சோகமாவே தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க ஏன் இப்படி சோகமா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சின்ன வயசுல ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து அவங்க அம்மா வந்து தவறிட்டாங்க. ஸோ அந்த ஒரு ட்ராமால இருந்து இன்னும் மீண்டு வராம தான் அவங்க வந்து இன்னும் சோகமாவே இருக்காங்க அப்படின்ட்டு வந்து ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸ் வந்து நமக்கு இங்க சொல்றாங்க. ஸோ அப்படி ஒரு நாள் தான் நம்ம அந்த ஷாப்போட ஓனர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நம்ம கிட்ட வந்து ஒரு ரேர் எல்லோ பேரட் ஒன்று இருக்குது, இதை வந்து பக்கத்து ஊர்ல இருக்கிற ஒரு ஜூக்கு வந்து நம்ம டெலிவரி பண்ணணும், நீ போய் கொடுத்துறியா அப்படின்னு வந்து கேட்கறாரு. அண்ட் மீனா வந்துட்டு சரி நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த ஓனர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து சாயந்தரம் ஆயிருச்சு, ஸோ இன்னைக்கு வேணா நீங்க வந்து இந்த பேரட்டை வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போ, நாளைக்கு காலையில வந்து சீக்கிரமா போய் டெலிவரி பண்ணிரு அப்படின்னு வந்து சொல்றாரு. ஸோ அதனால வந்துட்டு மீனா வந்துட்டு அந்த பேரட்டை தூக்கிட்டு வீட்டுக்கு போறாங்க. அண்ட் அடுத்த நாள் காலையில வந்துட்டு பாத்தீங்கன்னா உடனே வந்து அந்த பேரட்டை தூக்கிட்டு டெலிவரிக்கு கிளம்புறாங்க. ஸோ இப்பதான் வந்து இந்த ஊர் வந்து எங்க அப்படின்னு நமக்கு சொல்றாங்க. இது வந்து எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அயர்லாந்து. சீனரி பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. அவங்க இப்படி போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் ஸ்டேஷன்ல நிறுத்துறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா மீனாக்கு வந்து ஒரு வாய்ஸ் மெயில் வருது. அது யாருக்கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா அவங்களோட சிஸ்டர். அவங்க வந்து அதுல சொல்றாங்க, இந்த மாதிரி நீ வந்து தனியா இல்ல, உனக்கு நான் ஒரு சிஸ்டர் இருக்கேன், என்னோட குழந்தைங்க இருக்காங்க, உனக்கு குடும்பம் இருக்கு, ஏன் இப்படி இன்னுமே தனியா வந்து சோகத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கிற, எங்களால பாக்குறதுக்கு வா அப்படின்னு வந்து சொல்றாங்க. பட் மீனா வந்து இவ எப்ப பார்த்தாலும் இது ஏதோ சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. கூடி சீக்கிரம் பாத்தீங்கன்னா மீனா வந்து ஒரு காட்டுக்குள்ள போறாங்க. அண்ட் இந்த காடு எந்த காடுன்னு பாத்தீங்கன்னா நம்ம படத்தோட ஆரம்பத்துல ஒரு ஆள் ஓடிட்டு இருக்கிறத பார்த்தோம்ல, அந்த காடு. சோ இந்த காட்டுக்குள்ள உடனே எதுவுமே நடக்கல. மீனா இன்னும் காட்டுக்குள்ள போக போக என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அவங்க ஓடிட்டு இருந்த கார் வந்து சடனா வந்து ஸ்டாப் ஆயிருது. அதை வந்து மறுபடியும் ஆன் பண்ண ட்ரை பண்றாங்க. பட் நோ லக், ஆன் ஆகவே மாட்டேது. சரி வண்டியில ஏதோ கோளாறு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு வந்து பாக்குறாங்க. பட் பக்கத்துல யாரும் வர மாதிரி தெரியல. சோ அதனால இறங்கிட்டு அவங்க பைய தூக்கிட்டு அந்த கிளியையும் எடுத்துட்டு நடந்து போய் இங்க பக்கத்துல யாராவது இருக்காங்களா, பக்கத்தூருக்கு போக முடியுமா அப்படின்னு வந்து பாக்குறாங்க. பட் கொஞ்சம் தூரம் நடந்து போன உடனேவே அவங்க திரும்பி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அவங்க கார் வந்து கண்ணுக்கு தெரியாம போயிருது. அண்ட் அவங்க வந்து வேற எங்கேயோ ரொம்ப தூரத்துல வந்துட்ட மாதிரி இருக்குது. ஸோ அதனால மீனா என்ன பண்றாங்கன்னா வந்த வழியிலே திரும்பி போகணும்னு சொல்லிட்டு திரும்பிட்டு ஓடி போறாங்க. அன்பார்ச்சுனேட்டா வந்து அவங்க உண்மையிலேயே வந்து அந்த காட்டுக்குள்ள தொலைஞ்சு போயிடுறாங்க. இதுதான் காட்டுக்குள்ள வந்து வழி தெரியாம எங்கேயும் போக கூடாது, ஊருக்குள்ளேயே நல்லா தொலைஞ்சு போயிடுவேன் தெரியுங்களா. ஸோ இப்போ கதைக்குள்ள மீண்டும் போறோம். மீனை வந்து இப்போ காட்டுக்குள்ள தொலைஞ்சு போயிடுறாங்க. அண்ட் கொஞ்சம் தூரம் அவங்க இப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு சைன் போர்டை பாக்குறாங்க. அதுலயும் வந்து the point of no return அப்படின்னு எழுதி இருக்குது. ஆனா இதுல என்ன வித்தியாசம் பாத்தீங்கன்னா அந்த எழுத்து கீழே இருந்த நம்பர் நம்ம ஆள் பார்த்தது வந்து 108, ஆனா நம்ம மீனை பாக்குறது 12, 12ஆம் நம்பர் வந்து போட்டிருக்கு. நம்ம மீனுக்கு வந்து இந்த போர்டை பார்த்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிருது. ஆனா இருட்டிட்டே வருது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு நம்ம கிளி கூட பேசிட்டு இருக்காங்க. சரி வேற வழியெல்லாம் இங்க தான் இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் விறகுலாம் எடுத்துட்டு நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்கும்போது தான் நம்ம ஆள் பார்த்த மாதிரியே அந்த பெரிய பறவைகள் கூட்டம் வந்து இவங்களை நோக்கி பறந்து வரதை பாக்குறாங்க. இவ்வளவு நிறைய பறவைகள் பறந்து பார்த்துட்டு அவங்கள நோக்கி ஏதோ வருதோ சொல்லிட்டு பயந்துட்டு அந்த கிளியை தூக்கிட்டு இவங்க ஓடுறாங்க. ஆனா அப்பதான் வந்து மீனா வந்து ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயத்தை வந்து பாக்குறாங்க. தூரத்துல வந்து ஒரு கிழவி வந்து இவங்களை வந்து பார்த்துட்டு இருக்கிறத பாக்குறாங்க. பாட்டி பாட்டி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு இவங்க கேட்கறாங்க. என்ன சொல்றாங்கன்னு கேட்காம அந்த பாட்டி வந்து ஓடி போறாங்க. சோ அதனால நம்ம மீனா வந்துட்டு அவங்களை துரத்திட்டு அவங்க பின்னாடியே ஓடுறாங்க. ஒரு ரூம் இருக்குது காட்டுக்குள்ள. அந்த ரூமோட கதவை திறந்துட்டு அங்க நின்னுட்டு இந்த மாதிரி நீ உயிரோட வாழணும்னு ஆசை இருந்தா சீக்கிரம் வந்து வா, இந்த ரூமுக்குள்ள வந்து நீ வந்துடணும், நான் 5 வரைக்கும் தான் எண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ இந்த பாட்டி வந்து விளையாடல, உண்மையிலேயே ரொம்ப சீரியஸா தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ஓடுறாங்க. சோ மீனா வந்து உள்ள ரூம்குள்ள போய் விழுந்த உடனே அந்த கதவு வந்து அந்த பாட்டி வந்து கம்ப்ளீட்டா சாத்திடுறாங்க. அண்ட் அங்க வந்து மீனா என்ன பாக்குறாங்கன்னா அந்த பாட்டி மாதிரியே இன்னும் 2 பேர் வந்து அந்த ரூம்குள்ள இருக்காங்க. சோ அந்த பாட்டி வந்து உடனே வந்து இன்ட்ரோடக்ஷன்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. பாட்டி பேர் மேடலைன், பொண்ணு பேர் வந்து சியாரா, அண்ட் அங்க இருக்கிற அந்த பையன் பேர் வந்து டேனியல். இப்போ மேடலைன் பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நம்ம பேசுறதுக்கு டைம் இல்ல, உடனே வந்து நாங்க என்ன பண்றோமோ அந்த மாதிரி வந்து பண்ணு, ஏன்னா Watchers வந்து நமக்காக இங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த Watchers வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து டே டைம்ல வந்து வெளியே வர முடியாது. ஆனா நைட்ல வந்து இவங்க வந்து இந்த ரூம்குள்ள இருக்கிறவங்க பாக்குறதுக்காக இந்த Watchers வந்து வருவாங்க. அந்த காடு ஃபுல்லாமே இவங்க தான் இருப்பாங்க, மனிதர்களுக்கு வந்து சேஃப்டியே கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இவங்க வந்து உயிர் வாழணும் அப்படின்ட்டு நினைச்சாங்கன்னா இந்த ரூமுக்குள்ள தான் இருக்கணும், இங்க தான் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்பதான் வந்து மீனா வந்து சரியா கவனிக்கிறாங்க. அந்த ரூம்ல இருக்கிற ஒரு சைடு வந்து ஃபுல்லாமே கண்ணாடியா இருக்குது. ஆனா அவங்களுக்கு வெளியே என்ன இருக்குதுன்னு இருட்டுனால தெரியல. ஆனா வந்துட்டு நமக்கு சீன் வந்து ஜூம் அவுட் பண்றாங்க வெளியே. அப்போ வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே வந்துட்டு அவங்க இருக்கிறது வந்து ஒரு பெரிய டிவி மாதிரி இருக்குது. ஒரு சைடு ஃபுல்லா கண்ணாடி, அந்த உள்ளுக்குள்ள இவங்க 4 பேர் நிக்கிறத நமக்கு காட்டுறாங்க. நம்ம மீனாக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. ஆனா வந்துட்டு இந்த பாட்டி சொல்ற மாதிரி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட வந்து அந்த நைட் ஃபுல்லா நின்னுட்டு இருக்காங்க. Watchers அப்படின்னு சொல்ற இந்த கேரக்டர்ஸ் வந்து அவங்க பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்பிட்டு. ஸோ அன்னைக்கு நைட் ஏதோ பிரச்சனை எல்லாம் போயிருது. அண்ட் விடிஞ்ச உடனே மீனா என்ன பண்றாங்கன்னா அந்த கேபினுக்கு வெளியே போயிட்டு இந்த மாதிரி நான் வந்து இந்த காட்டை விட்டு வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளியை தூக்கிட்டு தனியா வந்து போறாங்க. ஸோ மீனா போறதை பார்த்துட்டு சியாரா வந்துட்டு எங்க போறேன் அப்படின்னு வந்து கேட்கறாங்க. அண்ட் மீனா வந்து சொல்றாங்க, நீங்க எல்லாம் பைத்தியம்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி காட்டுக்குள்ள வந்துட்டு இப்படி ஒரு ரூம் இருக்குது, இதுக்குள்ள வந்து வாழணும் அப்படின்னு வந்து சொல்றீங்க, நான் வந்து இங்க இருந்து கிளம்புறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த காட்டுக்கு வெளியே போனதுக்கு அப்புறம் தான் நான் நடப்பதையே நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு குறிக்கோளோட கிளம்புறாங்க. பட் அவங்க நினைச்சு வரது எல்லாமே துண்டு துண்டா சுக்கு நூறா வந்து உடஞ்சு போயிருது. ஏன்னா மீனா வந்துட்டு ஒரு கிளிப் ஏரியாக்கு வராங்க. அண்ட் அங்க வந்து அவங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க கண்ணு கெட்டுற தூரம் ஃபுல்லாவே வந்து காடாக தான் தெரியுது. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து மேடிலைன் பாட்டியும் அங்கே வராங்க. மீனா மீனா நாங்கள் வந்து பல மாசமா இங்கிருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், ஆனால் எங்களாலே முடியல, அதனால நாங்கள் சொல்றதை வந்து கேளுமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க வந்து இன்னொரு சைன் போர்டு இருக்குது, இந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன் அப்படின்னு எழுதிட்டு. அப்பதான் வந்து மேட்லின் பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி சைன் போர்டு கிட்ட நீ வந்துட்டனா உடனே வந்து நீ ரூமுக்கு ரிட்டர்ன் போயிடணும், இல்லாட்டி வந்துட்டு உனக்கு ஆபத்து, நீ வந்து டைமுக்கு வந்துட்டு நீ பாதுகாப்புக்கு போக முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. மீனா அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு இந்த மாதிரி நீங்க என்ன சொல்றீங்கன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, இந்த போர்டெல்லாம் யார் செஞ்சது, இந்த வாட்சர்ஸ்னா யாரு அப்படின்னு வந்து கேட்கறாங்க. அப்பதான் வந்து மேட்லின் பாட்டி சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த இடத்த இந்த போர்டு எல்லாத்தையும் வந்து கட்டினது வந்து ஒரு ப்ரொஃபசர், அவர் வந்து இந்த Watchers பத்தி படிச்சுட்டு இருந்தாரு, ஆனா திடீர்னு வந்து அவர் காணாம போயிட்டாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இங்க இருக்கிறோம், ஆனா நமக்கு டைம் இல்ல, சீக்கிரம் வந்து நம்ம ரூமுக்கு போலாம்னு சொல்லிட்டு ரூம் கிட்ட போயிறாங்க. அண்ட் அங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா மீனா வந்து ரூம்ல இருக்காங்க. நம்ம சிஆரும் டேனியலும் பாத்தீங்கன்னா நம்ம வாட்சர்ஸ்க்காக பர்ஃபார்மன்ஸ் போடுறாங்க. ஏன்னா அதுதான் வந்து அவங்க டெய்லி பண்ணுவாங்களாமா. மீனா வந்து பாக்குறாங்க, அந்த ரூமுக்குள்ள ஒரு டிவி இருக்கு அண்ட் ஒரு பழைய படத்தோட ஒரு கேசட் கூட இருக்குது. ஸோ அதை வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இங்க இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இவங்க பண்றதெல்லாம் பார்த்துட்டு வந்து உண்மையிலேயே வந்து இவங்க சொல்றது உண்மையோ அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஸோ அடுத்த நாள் காலைக்கு வந்து போறோம். அண்ட் அன்னைக்கு வந்து மீனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சியரா கூட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போறாங்க. அப்போதான் சியரா வந்து சொல்றாங்க, நானும் என்னோட புருஷன் ஜானும் தான் இந்த காட்டுக்குள்ள வந்தோம், ஆனா அவர் வந்து நான் வந்து வெளியே போயிட்டு உன்னை வந்து காப்பாற்ற வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போனாரு, ஆனா அவர் வந்து இன்னும் திரும்ப வரல அப்படின்னு வந்து சொல்றாங்க. அண்ட் இங்க தான் வந்து நமக்கு சொல்ல வராங்க, நம்ம படத்தோட ஆரம்பத்துல பார்த்த அந்த ஆள் வந்து அதுதான் வந்து ஜான். பட் சேடா நம்ம சியரா வந்துட்டு ஜான் வந்துட்டு வெளியே சக்சஸ்ஃபுல்லா தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பட் நமக்கு தான் தெரியும் ஜான் வந்து அந்த Watchers கிட்ட வந்து மாட்டிக்கிட்டாரு அப்படின்ட்டு. அண்ட் இப்போ அவர் வந்து உயிரோடு இருக்காரோ இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. அண்ட் அதுக்கப்புறம் சியரா என்ன சொல்றாங்கன்னா, மீனா மீனா நான் உனக்கு ஒன்று காட்டுறவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து காட்டுக்குள்ள இன்னும் உள்ள வந்து போறாங்க. அங்க வந்து தரையில வந்து ஒரு பெரிய குழி ஒன்று இருக்குது. அண்ட் இந்த குழியை பார்த்துட்டு நம்ம சியரா வந்து சொல்றாங்க, அண்ட் இதுக்குள்ளதான் வந்து நம்ம இந்த Watchers எல்லாம் வந்துட்டு டே டைம்ல வந்து வாழ்றாங்க, அண்ட் இருட்டினதுக்கு அப்புறம் தான் இவங்க வெளியே வர முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த இந்த காடு ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி நிறைய குழிகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. என்னடா சியரா வந்துட்டு ஏதோ காலேஜ் சீனியர் மாதிரி காலேஜ் சுத்தி காட்டுற மாதிரி இந்த காட்டுக்குள்ள வந்துட்டு இதெல்லாம் சொல்றாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க எவ்வளவு நாளா வந்து இங்க இருக்கிறீங்க அப்படின்னு வந்து மீனா கேட்கறாங்க. அண்ட் சியரா வந்து கேஷுவலா வந்துட்டு தெரியல ஒரு 6-7 மாசமா தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அண்ட் இதை கேட்டுட்டு வந்து நம்ம மீனாக்கு ரொம்பவே வந்து ஷாக் ஆயிருது. அடுத்த சீனா மீனா, சியரா அண்ட் மேட்லின் பாட்டி வந்து ஒன்னா இருக்காங்க. அண்ட் இப்போ வந்து மேட்லின் பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி சில ரூல்ஸ் எல்லாம் நான் சொல்லுவேன், அதை வந்து நீ என்னன்னாலும் ஃபாலோ பண்ணணும், இந்த காட்டுக்குள்ள உயிரோட இருக்கணும்னா அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரூல் நம்பர் 1 என்னன்னு பாத்தீங்கன்னா, காட்டுக்குள்ள இருக்கும்போது இருட்டுற மாதிரி தோணுச்சுனாலே வந்துட்டு அந்த ரூம்குள்ள வந்து எப்படியாவது வந்து அவ வந்துடணும். அண்ட் என்ன ஆனாலும் சரி அந்த ரூமோட கதவை வந்து ராத்திரியில திறக்கவே கூடாது. ஸோ ரூல் நம்பர் 2 என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ரூமுக்குள்ள இருக்கிற கண்ணாடி தான் வந்து அவர் ராத்திரி பார்க்கணும். ஏன்னா Watchers வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னு வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ரூல் நம்பர் 3 வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அதுதான் ரொம்ப முக்கியமானது. என்ன ஆனாலும் சரி காட்டுக்குள்ள இருக்கிற அந்த குழிகள் கிட்ட அவ போகவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அன்னைக்கு ராத்திரி வந்துட்டு மீனா வந்துட்டு இந்த மாதிரி பாட்டி சொன்னதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு வேளை அந்த ரூல்ஸ் ஏதாவது பிரேக் பண்ணா என்ன ஆகும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஸோ அப்படி நினைச்சிட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த கண்ணாடி பார்க்காம திரும்பிடுறாங்க. அண்ட் அப்பதான் வந்துட்டு ரூமுக்கு வெளியே இருந்து ஏதோ மர்மமான சத்தங்கள்லாம் கேட்க ஆரம்பிக்குது. ஸோ உடனே மேட்லைன் பாட்டி வந்துட்டு, ஏய் நீ என்ன பண்ற, சொல்றது செய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி வந்து பார்க்க வைக்கிறாங்க. அண்ட் இந்த மாதிரி நான் சொன்ன ரூல்ஸ்லாம் வந்து நீ கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும், அதனால தான் நம்ம இவ்வளவு நாள் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இப்படி அடுத்த நாளுக்கு போறோம். அண்ட் மீனா வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம டேனியல் கூட வெளியே போறாங்க. ஸோ நம்ம டேனியலோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த காடு ஃபுல்லா சுத்தி பறந்துட்டு இருக்கிற பறவைகளை வந்து ட்ராப் பண்ணி பிடிச்சிட்டு வரும். அண்ட் இதை தான் வந்து அவங்க உணவா வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அண்ட் டேனியல் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி மேட்லைன் பாட்டி தான் எனக்கு வந்து இந்த வேலையை கொடுத்தாங்க, சீராக்கு முன்னாடி நான் வந்து இங்க இருக்கிறேன், நான் வரக்கு முன்னாடி இருந்தே வந்து மேட்லின் பாட்டி இங்க இருக்காங்க. ஸோ வந்து மேட்லின் பாட்டிக்கு தான் நல்லா தெரியும், அண்ட் அவங்க சொல்றதை கேட்கறனால தான் இவ்வளவு மாசமா வந்து நாங்க உயிரோட இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்றான். ஆனா இதெல்லாம் கேட்டுட்டு வந்து மீனா வந்து நம்பவே இல்லை. ஏன்னா மேட்லைன் பாட்டி உண்மை சொல்றாங்கன்னா பொய் சொல்றாங்கன்னான்ட்டு தெரிய மாட்டேங்குது. அதனால என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி வாட்சஸ்னு ஒன்று இருக்கிறதே வந்துட்டு இவங்க நம்ப மாட்டாங்க. ஸோ இப்படி உண்மையிலே ஏதாவது இருந்தால் நமக்கு ஏதாவது ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா நம்ம டேனியல் எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி அந்த காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு குழிகிட்ட கூட்டிட்டு போறாங்க. டேனியல் வந்து வேணாம், மேட்லைன் பாட்டி இங்கெல்லாம் வரக்கூடாது சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா மீனா வந்து கேட்கவே மாட்டாங்க. அண்ட் எப்படியோ இவங்க வந்து இதை விட்டு வர மாதிரி தெரியல, ரொம்ப அடமெண்டா இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு டேனியல் வந்து சரி என்ன வேணும் சொல்லு அப்படின்னு வந்து சொல்றாரு. ஸோ மீனா இப்போ என்ன பண்றாங்கன்னா உங்ககிட்ட கயிறெல்லாம் இருக்குல்ல, அதை கட்டி இந்த மரத்துல கட்டி நான் கீழே போய் இறங்கி என்ன இருக்கு நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கயிறை கட்டிட்டு அந்த குழிக்குள்ள இறங்குறாங்க. ஸோ மீனா கிட்ட ஒரு லைட் இருக்கு, அதை வச்சு அந்த குழிக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பாக்குறாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஒரு சைக்கிள் இருக்குது, ஒரு வீடியோ கேமரா இருக்குது, அண்ட் இன்னும் சில மனிதர்கள் யூஸ் பண்ற ஐட்டம்ஸ் எல்லாம் அங்க நிறைய இருக்குது. ஸோ அந்த சைக்கிள், அந்த கேமரா, அந்த வேற என்னெல்லாம் யூஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்துட்டு அந்த கையில கட்டி டேனியலை வந்து வெளியே இருக்க சொல்றாங்க. அண்ட் அப்பதான் வந்துட்டு திடீர்னு ஒரு மர்மமான ஒரு சத்தம் வந்துட்டு அந்த குழிக்குள்ள இருந்து கேக்குது. அப்ப வந்து மீனாக்கு வந்து தெரிஞ்சது, ஓஹோ வாட்சரா இல்லையா அதுன்னு தெரியல, பட் இங்க வந்து கண்டிப்பா ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு வந்து மீனா வந்து நினைக்கிறாங்க. ஸோ திரும்பி பார்க்கும்போது தான் அங்க இருந்து ஒரு 7 விரல் இருக்கிற கை வந்து அவளை நோக்கி வரதை வந்து பாக்குறாங்க. ஆனா இன்னும் பகல் தானே, அந்த சூரிய வெளி அந்த கை மேல பட்டதும் அது வந்து அதுக்கு அஃபெக்ட் ஆகி உள்ள வந்து இழுத்துருது. மீனா வந்து இதை பார்த்துட்டு அவ்வளவுதான், அவங்களுக்கு அப்படியே ஹார்ட்டே நிக்கிற மாதிரி ஆயிருச்சு. ஸோ உடனே வந்து டேனியல் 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 சீக்கிரம் கயிறு போடு கயிறு போடு கீழே அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து அங்கிருந்து மேல வந்து ஏறி தப்பிச்சு போயிடுறாங்க. ஸோ அவ பார்த்ததை வந்துட்டு மேலைன் பாட்டி கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்ட்டு வந்து டேனியல் கிட்ட சத்தியம் வாங்கிக்கிறாங்க. ஆனா ரூமுக்கு போனதும் வந்துட்டு மேலைன் பாட்டிக்கு தெரிஞ்சது, இந்த மாதிரி இந்த சைக்கிள்லாம் வந்து திடீர்னு எங்க இருந்து வந்துச்சு, குழிக்குள்ள தானே எடுத்துட்டு வந்த அப்படின்னு வந்து திட்டிட்டு இருக்காங்க. பட் மீனா வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி இல்ல இல்ல நாங்க குழிக்குள்ள நாங்க இறக்கவே இல்லை, எங்க காட்டுக்குள்ள நடந்திருக்கும் போது இதெல்லாம் கடந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஆனா மேலைன் பாட்டிக்கு வந்து தெரியுது இந்த மாதிரி மீனா வந்து பத்தையா வந்து போய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ஸோ உங்க ரூமுக்குள்ள பாத்தீங்கன்னா நம்ம டேனியல் வந்து அந்த பழைய வீடியோ கேமரா வந்துட்டு அவங்க வந்து வச்சிருந்த அந்த டிவி கூட கனெக்ட் பண்ணிட்டு இருக்கான். ஸோ இது வழியா வந்துட்டு நம்ம ஒரு சிசிடிவி மாதிரி இந்த கேமரா வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அண்ட் வெளியே வந்து இந்த வாட்சஸ் வந்து எப்படி இருக்காங்க, இங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றான். ஸோ அன்னைக்கு நைட் வந்து இவங்க 4 பேரும் தயாரா இருக்காங்க. அண்ட் வந்துட்டு இந்த வாட்சர்ஸ் வந்து எப்படி வராங்க, அவங்க யாரு, எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கறதுக்காக அந்த டிவி முன்னாடி உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரூமுக்கு வெளியே யாரோ வந்து நடந்து வரது வந்து அந்த டிவில வந்து தெரியுது. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு மனுஷன் தான் வந்து நிக்கிற மாதிரி தெரியுது. என்னடா இது ஏதோ வாட்டர் பேய் மிருகம் அப்படின்னு நினைச்சிருந்தா எவ்வளவு மனுஷன் வந்துட்டு இருக்கான் அப்படின்னு இவங்க நினைக்கும் போது கரெக்டா வந்து என்ன நடக்குதுன்னா நம்ம சியராவோட ஹஸ்பண்டான ஜானோட வாய்ஸ் வந்து கேக்குது. இந்த மாதிரி சியரா சியரா நான் வந்துட்டேன், கதவை தரேன். ஆனா மேட்லைன் பாட்டி வந்து அவளை வந்து ஸ்டாப் பண்றாங்க. இந்த மாதிரி ராத்திரி வந்து என்ன ஆனாலும் வந்து நீ கதவை திறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மேட்லைன் பாட்டிக்கு ஒரு டவுட் வருது. அப்பதான் வந்து இது கண்டிப்பா வந்துட்டு மீனா வந்துட்டு அந்த சைக்கிள் தான் வந்து அந்த குழியில இருந்து எடுத்துட்டு வந்தனால தான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவளை உண்மையிலேயே நீ இதெல்லாம் எங்க இருந்து எடுத்துட்டு வந்த அப்படின்னு வந்து கேட்கறாங்க. அண்ட் மீனாவும் வேற வழி இல்லாம வந்துட்டு இந்த மாதிரி அன்னைக்கு நடந்தது எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஸோ இது எல்லாத்தையும் கேட்டுட்டு மேட்லைன் பாட்டி வந்து நீ பண்ணது வந்து அந்த வாட்சர்ஸை வந்து கோவப்படுத்திச்சு, அதனால தான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த டைம்ல பாத்தீங்கன்னா சியரா வந்துட்டு ஜான் கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க கதவுக்கு இந்த சைடு இருந்து. சியராக்கு வந்து சத்தியமா வந்துட்டு அது அவன் ஹஸ்பண்ட் தான் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஆனா மேட்லைன் பாட்டி வந்து அவகிட்ட வந்துட்டு நான் இப்பவும் சொல்றேன், அது கண்டிப்பா உன்னோட ஹஸ்பண்ட் இல்ல, நீ வேணா வந்துட்டு உனக்கும் ஹஸ்பண்ட் மட்டும் தெரிஞ்ச விஷயத்தை ஏதாவது வந்து கேளு, அது கரெக்டா சொல்லுச்சுன்னா அதுதான் உன் ஹஸ்பண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இதை கேட்டுட்டு சியரா வந்துட்டு ஜான் ஜான் நீ வந்து எனக்கு கொடுத்த ஃபர்ஸ்ட் கிஃப்ட் வந்து என்ன, அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அது என்ன சொல்லு பார்ப்போம் அப்படின்னு வந்து கேட்கறாங்க. ஆனா அன்எக்ஸ்பெக்டடா என்ன நடக்குதுன்னா நம்ம அவங்க நினைச்ச மாதிரி ஜான் கிட்ட இருந்து எந்த பதிலும் வரல. ஸோ அப்பதான் வந்துட்டு சரி இருந்தாலும் பரவாயில்ல, நீ உண்மைதான், நீ ஜான் தான் அப்படின்னு ப்ரூவ் பண்றது வந்து நீ அங்க நாங்க கேமரா வச்சிருக்கோம், அதுக்கு முன்னாடி வந்து மூஞ்சி காட்டு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா அவங்க சொல்ற மாதிரி ஜான் வந்துட்டு கீழே எட்டி பாக்குறான். அவனோட முகம் வந்து நல்லாவே தெரியுது. ஸோ இவங்க உள்ளுக்குள்ள இருக்கிற 4 பேர் வந்துட்டு அதையும் பாக்குறாங்க, ஜான் தான் அப்படின்ட்டு வந்து நம்புறாங்க. ஆனா சடனா பாத்தீங்கன்னா ஜானியும் அந்த கேமரா வந்துட்டு ஏதோ ஒன்று வந்துட்டு எடுத்துட்டு போயிருது. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த Watchers எல்லாமே வந்து கோவமா வந்து அவங்க ரூமுக்கு வெளியே இருந்து கத்துறது வந்து இவங்க கேட்கறாங்க. கரெக்டாக மேட்லைன் பாட்டி வந்து அவங்க 3 பேருக்கு முன்னாடி வந்து நின்னுட்டு நீங்க பயப்படாதீங்க, நான் இருக்கேன், கண்ணாடி மட்டும் பாருங்க, வேற எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்துட்டு அந்த Watchers எல்லாம் வந்து ரொம்பவே கோவமாயி கண்ணாடி மேலே எதையோ வந்து தூக்கி வீசிறாங்க. இதனால அந்த கண்ணாடியில வந்து ஒரு பெரிய கிராக்கும் வந்து ஃபார்ம் ஆயிருது. பட் கூடிய சீக்கிரம் வந்து அந்த Watchers எல்லாம் வந்து அந்த இடத்த விட்டு போயிருது. அண்ட் விடிஞ்சதும் வந்து மேட்லைன் பாட்டி வந்து மீனா எடுத்துட்டு வந்து எல்லா இடத்தையும் மறுபடியும் கொண்டு போய் அதே கூடியில வந்து போட்டுறாங்க. ஸோ ராத்திரி நடந்ததெல்லாம் வச்சுட்டு மீனா கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி இந்த ரூல்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்றது தான் இருக்குது, நீ உயிரோட வாழணும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணு, இல்லாட்டி இங்க இருந்து கிளம்பி போ அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதை கேட்டுட்டு வந்துட்டு மீனாக்கு வந்து ஒரு பாஸ்ட் இன்சிடென்ட் வந்து ட்ரிகர் ஆகுது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா 15 வருஷத்துக்கு முன்னாடி மீனாவும் அவங்களோட சிஸ்டர் வந்து அவங்களோட அம்மா கூட வந்துட்டு கார்ல எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. அவங்களோட சிஸ்டர் வந்துட்டு அமைதியா வந்துட்டு நல்லா சமத்தா உட்காந்து வராங்க. ஆனா மீனா வந்துட்டு பாத்தீங்கன்னா காரோட கண்ணாடி திறந்துட்டு வெளியே கையை நீட்டிட்டு ஆடிட்டே வந்திருக்காங்க. அண்ட் இதனால அவங்க அம்மா வந்து கோபமாயிட்டு பேசாம சிஸ்டர் மாதிரியே வந்துட்டு உட்காந்து வா, ஏன் இப்படி தேவையில்லாம ஆடிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பட் மீனா வந்து கேட்காம இன்னுமே வந்து ரொம்ப சுட்டித்தனம் பண்றாங்க. இதனால அவங்க அம்மா வந்து உங்ககிட்ட சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், இது ஒரு ரூல், சிம்பிளான ரூல், கார்ல போயிட்டு இருக்கும்போது என்ன டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடாது, சொல்றது கேட்டு சமத்தா வரணும், இதை கூட நீ கேட்க மாட்டியா அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா மீனா வந்து அவங்க சொல்றது கேட்காம கத்துறாங்க. ஸோ இதனால வந்து அவங்க அம்மா ரொம்பவே கோபமாகி திரும்பிடுறாங்க. ஆனா அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அவங்க கார் வந்து கண்ட்ரோல் இழந்து போய் ஆக்சிடென்ட் ஆகி அதுல வந்து அவங்க அம்மா வந்து இறந்துடுறாங்க. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன எக்ஸ்பிளைன் பண்ண வராங்கன்னா, இந்த மாதிரி ஏன் வந்துட்டு மீனா வந்துட்டு அவங்க குடும்பத்தை விட்டு தனியா இருக்காங்க, ஏன் வந்து அவங்க சிஸ்டர் கூட பேச மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி அவங்க அம்மா இருந்ததுக்கான காரணம் வந்து நான் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கனால தான் அவங்களுக்கு ஒரே கில்ட் மனசு ஃபுல்லா. ஸோ இப்போ மீனா வந்து நம்ம பிரசன்ட்டுக்கு வரோம். அண்ட் இப்போ மீனாக்கு வந்து தெரியுது இந்த மாதிரி நம்ம மேட்லைன் பாட்டி சொல்றதை கேட்டாதான் நமக்கு வந்து நல்லது அப்படின்னு வந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா இங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு வந்து வேற ஏதாவது பண்ணி ஆகணுமே அப்படின்னு வந்துட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ வந்துட்டு அவங்க கேபினை சுத்தி இருக்கிற மரங்கள் எல்லாம் வந்து ஒரு மார்க் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி எப்படி இருக்கு, ரூட் எப்படி போகுது அப்படின்ட்டு. அப்பதான் வந்துட்டு மேட்லைன் பாட்டி வந்து டேனியலை வந்து திட்டிட்டு இருக்கிறத இவங்க கேட்கறாங்க. இந்த மாதிரி நம்ம 4 பேர் இருக்கிறோம், பறவைகள் வந்து நீ ஒன்று எக்ஸ்ட்ரா பிடிச்சா நமக்கு சாப்பாடுக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு வந்து மேட்லைன் பாட்டி வந்து டேனியல் கிட்ட திட்டிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க பாக்குறது வந்து டேனியல் வந்து பாத்துறான். அண்ட் உடனே இதனால வந்துட்டு மீனா வந்துட்டு ரூமுக்கு திரும்ப போயிடுறாங்க. அங்க வந்து சியரா வந்துட்டு சேர்ல உட்காந்துட்டு கண்ணாடிக்கு வெளியே பாத்துட்டு இருக்கிறத கவனிக்கிறாங்க. அண்ட் மீனா வந்து எதையோ வந்து தரையில வந்து வரைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா சடனா பாத்தீங்கன்னா சியரா வந்து அங்க இல்ல அப்படின்ட்டு கவனிச்சுட்டு மீனா வந்துட்டு எழுந்து வெளியே ஓடி போறாங்க. இந்த மாதிரி சியரா எங்க போனா, இருட்டு வேற போதே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு பின்னாடி வந்து வெளியே போறாங்க. அப்பதான் வந்து சியரா வந்துட்டு அந்த ஒரு குழிக்கு வெளியே வந்து நின்னுட்டு ஜான் வந்து இங்க தானே இருக்கான், இங்க தானே போயிருப்பான் அப்படின்னு வந்து தனக்கு தானே பேசிட்டு இருக்கிறது வந்து மீனா கவனிக்கிறாங்க. ஆனா மீனா வந்து இல்ல, அந்த Watchers தான் வந்து அவங்க புருஷன் மாதிரி வந்து நடிக்கிறாங்க, இப்போதைக்கு வந்துட்டு வேணாம், நம்ம வந்து பகல பார்க்கலாம், நீ வா திரும்ப ரூமுக்கு போயிடலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இவங்க சொல்றது கேட்டுட்டு சியரா வந்து கூல் டவுன் ஆகி இவங்க ரெண்டு பேரும் வந்து ரூமுக்கு போயிட்டு இருக்காங்க. பட் இவங்க ரெண்டு பேரும் போகும்போது பாத்தீங்கன்னா டேனியல் வந்து மேலைன் பாட்டி அடிச்சிருக்கிறத கவனிக்கிறாங்க. அட பாவி பாட்டி ஏன்டா அடிக்கிறேன்னு சொல்லிட்டு மீனாவும் சியரா வந்து கத்திட்டே போறாங்க. அண்ட் டேனியல் வந்து இனிமே நான் தான் வந்து இந்த கூட்டத்துக்கு லீடர், நான் சொல்றதை நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ரூம் நோக்கி ஓடி போறான். சியரா வந்து அவனை ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அண்ட் மீனா வந்துட்டு மேலைன் பாட்டிக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க. டேனியலும் சியராவும் வந்து ஃபர்ஸ்ட் ரூம் ரீச் பண்ணிடுறாங்க. ஆனா மீனாவும் மேலைன் பாட்டியும் வரக்கு முன்னாடி வந்து டேனியல் வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த ரூமோட கதவை வந்து போட்டிட்டான். அவன் வந்து கதவை தடா என்ன அப்படி லூஸ் மாதிரி பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து கெஞ்சுறாங்க. பட் டேனியல் வந்து நீங்க அங்கேயே வெளியவே கிடந்து சாவுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். ஸோ இருட்ட போதே வேற வழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மேலைன் பாட்டி என்ன பண்ணாங்க, மீனா எடுத்துட்டு அங்க ஒரு பெரிய மரம் வந்து விழுந்து கிடக்கு, அது வந்து ஹாலோவா இருக்கு. ஸோ அதுக்குள்ள போய் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. அண்ட் மேட்லின் பாட்டி வந்து மீனா வந்துட்டு அமைதியா இருக்கும்படி சொல்றாங்க. கூடிய சீக்கிரம் வந்து இருட்டிடுது. அண்ட் அப்ப வந்து இவங்க ரெண்டு பேரும் என்ன பாக்குறாங்கன்னா அவங்க இருந்து அந்த மரத்துக்கு மேல இருந்து ஒரு பெரிய கை வந்து வரதை பாக்குறாங்க. அண்ட் இந்த டைம் தான் மீனா வந்து ஃபைனலா இந்த வாட்சர் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு வந்து பாக்குறாங்க. ஸோ மீனா ஏதோ சவுண்ட் பண்றதுக்கு முன்னாடி மேட்லின் பாட்டி வந்து அவங்க கையை வச்சு மீனாவோட வாயை வந்து பொத்திட்டாங்க. அண்ட் இந்த டைம் தான் வந்துட்டு அந்த வாட்சர் வந்துட்டு அவங்களுக்கு முன்னாடி நிக்கிறத கவனிக்கிறாங்க. அது வந்து ஒரு 10 அடிக்கு மேல இருக்கும் போல ஒரு பெரிய ஒரு உருவம் அது வந்துட்டு அங்க நிக்கிறத பாக்குறாங்க. அண்ட் கூடிய சீக்கிரம் பாத்தீங்கன்னா ரூமுக்குள்ள ரெண்டு பேர் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த Watchers வந்து கவனிச்சுட்டு அது வந்து ஒரு கத்து கத்துது. உடனே வந்துட்டு அதோட பக்கத்துல வந்து இன்னும் நிறைய Watchers வந்து வந்துருது. வெளியே இப்படி சத்தம் கேட்கறத கேட்டுட்டு டேனியல் என்ன பண்றான்னா, இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்து வெளியே தான் இருக்காங்க, உங்களால முடிஞ்சா பிடிச்சிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இதனால அந்த Watchers வந்து அங்கிருந்து ஓடி போயிருது. இந்த மாதிரி ரெண்டு பேரும் வெளியே தான் இருக்காங்க, அவங்களை எப்படியாவது பிடிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் போயிருது. ஆனா இந்த சான்ஸை யூஸ் பண்ணிட்டு மீனாவும் மேட்லின் பாட்டியும் ரூமோட கதவு கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி டேனியல் வந்து கதவு திறக்க சொல்றாங்க. மீனா வந்து இந்த டைம்ல வந்து அவங்க பாஸ்ட்ல வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இந்த மாதிரி உன்னால தான் ஒரு உயிர் போயிருச்சு அப்படின்னு நீ நினைச்சனா பின்னாடி ஃபியூச்சர்ல வந்து உன்னால நிம்மதியா வாழ முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி நானும் வந்து என்னோட நான் பண்ண அந்த சில்லியான விஷயம்னால தான் எங்களோட அம்மா வந்து இறந்தாங்க, அதுல இருந்து என்னால இன்னும் வந்து மீள முடியல அப்படின்னு வந்து இவங்க சொல்றாங்க. ஸோ இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு டேனியல் வந்து கடைசியா வந்துட்டு கதவை திறந்துடுறான். மேலின் பாட்டி வந்து அவங்க கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாங்க. வாங்க நம்ம போய் கண்ணாடி முன்னாடி நிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க போய் நிக்கிறாங்க. ஸோ இப்படி நிற்கும் போது தான் அன்னைக்கு வந்துட்டு மேட்லின் பாட்டி வந்துட்டு நான் வந்து உங்ககிட்ட வந்து ஒன்று சொல்லணும், ஆனா அதுக்கும் நம்ம இங்க மாட்டிட்டு இருக்கிறதோ சம்மந்தம் இல்லை, இருந்தாலும் நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை வந்து உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நான் வந்து இந்த மாதிரி நிறைய வந்து பழங்கால கதைகளை வந்து படிப்பேன், அப்பதான் வந்துட்டு எனக்கு இந்த Watchers பத்தின செய்தி வந்து எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ இந்த வாட்சர்ஸ்னா யார், இவங்க என்ன ஏது அப்படின்னு இன்னும் ஆழமா படிக்கும்போது தான் இவங்கெல்லாம் வந்து பாரிஸ், இவங்கெல்லாம் வந்து பழங்காலத்துல வந்து பூமி ஃபுல்லாவே இருந்தாங்க. அண்ட் வந்து இவங்களுக்கு வந்து மனிதன் போலவே வாழணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து இருந்துச்சு. அதனால வந்துட்டு இந்த மாதிரி காட்டுக்குள்ள வந்து இவங்க வந்து ஒரு ரூமை வந்து கிரியேட் பண்ணி அதுக்குள்ள மனிதர்களை அடைச்சு அவங்க எப்படி வாழ்றாங்க அப்படின்ட்டு அப்சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இப்படி இவங்க சொல்லிட்டு இருக்கும்போதே வந்துட்டு ரூமுக்கு வெளியே இருந்து சத்தம் கேட்குது. அண்ட் அவங்களுக்கு வந்து Watchers வந்து மீண்டும் வந்து இங்க வந்துட்டாங்க அப்படின்ட்டு வந்து அவங்களுக்கு தெரியுது. ஆனா எப்பவும் போல அமைதியா இருக்காம அந்த Watchers என்ன பண்றாங்கன்னா அந்த கண்ணாடியை நோக்கி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் ரூமை சுத்தியும் வந்துட்டு தாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து கண்ணாடியில பெரிய விரிசல் இருக்குது, உண்மையிலேயே இவங்க உடச்சிட்டா வந்து நம்ம 4 பேருக்கு ஆபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற அந்த டேபிளை வந்துட்டு கதவை நோக்கி தள்ளி வைக்கிறாங்க. இந்த அப்பதான் வந்துட்டு தரையில வந்துட்டு ஒரு ஹிடன் டோர் இருக்கிறது வந்து இவங்க 4 பேர் பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஸோ இங்க மேல இருக்கிறத நமக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு கீழே போய் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 4 பேரும் வந்துட்டு போறாங்க. அண்ட் கரெக்டா அவங்க போகும்போது Watchers வந்து அந்த ரூமோட கண்ணாடி வந்து உடைக்கிறது வந்து நமக்கு காட்டுறாங்க. ஸோ கீழே இவங்க போனது வந்துட்டு அங்க இருக்கிற அந்த ரூமை வந்து சுத்தி பார்க்கறாங்க. அண்ட் அங்க வந்து ஒரு கம்ப்யூட்டர் இருக்கிறத கவனிக்கிறாங்க. டேனியல் வந்து அவனோட திறமைகளை வச்சு அந்த கம்ப்யூட்டர் வந்து எப்படி ஆன் பண்ணிடுறான். அந்த அதுல வந்துட்டு மீனா வந்து என்ன செக் பண்றாங்கன்னா நிறைய ஃபைல்ஸ் இருக்கிறத பாக்குறாங்க. அண்ட் அதுல வந்து நிறைய வீடியோஸும் வந்துட்டு இருக்குது. அதுல இருக்க அந்த ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து இவங்க ப்ளே பண்ணும்போது அங்க வந்துட்டு ஒரு ஆள் வந்து பேசுறான். அவனை வந்து ப்ரொஃபசர் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறான். இந்த மாதிரி அவன் தான் வந்துட்டு இந்த ரூமை வந்து கட்டுனா, இந்த மாதிரி நான் Watchers வந்து ரிசர்ச் பண்ண வந்தேன், அதுக்காக தான் இந்த ரூம் எனக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றேன். இந்த மாதிரி பக்கத்து ஊர்ல கிராமங்கள்ல இருந்த ஏழை மக்களை யூஸ் பண்ணி தான் நான் வந்து இந்த இடத்த கட்டினேன். அண்ட் இருட்டும் போது வந்து அவங்களை வந்து நான் வெளியே விட்டுட்டு இந்த Watchers வந்து அந்த மனிதர்கள் என்ன பண்றாங்கன்னு வந்துட்டு நான் வெளியே இருந்து அப்சர்வ் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்றான். இந்த மாதிரி பல நாளா வந்து இந்த மாதிரி ரிசர்ச் வந்து இவன் பண்ணிட்டு வந்திருக்கான். என்னதான் இருந்தாலும் இப்படி மக்களை யூஸ் பண்ணி அவங்களோட உயிரை பறிச்சு இந்த மாதிரி ரிசர்ச் பண்றமே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கில்ட்டியா தான் வந்து ஃபீல் ஆச்சு. அவனுக்கு கில்ட்டியா தான் ஃபீல் ஆச்சு. பட் இருந்தாலும் வந்துட்டு வேற வழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ரிசர்ச்சை வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கான். ஸோ அந்த வீடியோ முடிஞ்சிருது. அண்ட் மீனா வந்துட்டு ஒரு ரேண்டம் வீடியோ ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ப்ளே பண்ணாங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ரொஃபசர் வந்துட்டு இன்னொரு ஒரு சின்ன வாட்சரை வந்து எப்படியோ வந்து கேப்சர் பண்ணிடுறான். அண்ட் அதை வந்து அந்த ரூமுக்குள்ள அடைச்சு அதுல வந்து நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணி ஸ்டடி பண்ணிட்டு இருந்திருக்கான். இந்த கொடூரத்தை பாக்குறதுக்கு தாங்காம மீனா வந்து இப்போ என்ன பண்றாங்கன்னா அதுல இருக்கிற கடைசி வீடியோ வந்து ப்ளே பண்றாங்க. அண்ட் அதுல வந்துட்டு ப்ரொஃபசர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி இதுக்கு மேல என்னால ரிசர்ச் பண்றதுக்கு என்னால முடியல, எனக்கு ரொம்ப வந்து மன கஷ்டமா இருக்குது, இந்த ரிசர்ச்னால மனிதர்களுக்கு வந்து எந்த யூஸும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி இந்த வீடியோ யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த இடத்த விட்டு தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்குது. நீங்க வந்து நான் இந்த காட்டு ஃபுல்லா வந்து நிறைய போர்ட்ஸ் வந்து வச்சிருக்கேன், அதுல இருக்கிற போர்டு நம்பர் 134 அந்த போர்டு கிட்ட போய் நீங்க அதை தாண்டி போகணும். அப்படி நீங்க போகும்போது எப்பவும் போல பறவைகள் வந்து பறந்து போகும். அண்ட் அந்த பறவைகள் போற திசையை வந்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னா அங்க வந்து ஒரு ரிவர் இருக்கும், அதுல வந்து நான் ஒரு போட் வச்சிருப்பேன், அது வழியா வந்து நீங்க அந்த காட்டை விட்டு தப்பிச்சு போயிடலாம், ஏன்னா இந்த வாட்சர்ஸ்னால நீந்த முடியாது அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. ஸோ இதுக்கப்புறம் அந்த வீடியோல அவர் வந்து அந்த ரூமுக்கு மேலே ஏறி போறாரு. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு துப்பாக்கி சுடுற சத்தம் வந்து உங்களுக்கு கேட்குது. ஸோ அவரும் சுட்டுக்கிட்டு அந்த வாட்சரையும் வந்துட்டு அவர் சுட்டுட்டாரு அப்படின்னு வந்து இந்த இதில் வந்து நமக்கு சொல்ல வராங்க. அந்த காட்டில் இருக்க போற கடைசி நாள் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்க எல்லாரும் வந்து அன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அண்ட் பகலில் வந்து உடனே வந்துட்டு இங்கிருந்து கிளம்புறதுக்கான வழியை வந்து அவங்க பார்க்குறாங்க. ஸோ மீன் ஆல்ரெடி நிறைய மார்க்கிங்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருந்தனால அந்த ப்ரொஃபசர் சொன்ன அந்த 134வது போர்டு வந்து இவங்க உடனே ரீச் ஆயிடுறாங்க. ஆனால் அந்த போர்டு மாட்டியிருக்கிறது வந்து சாதாரண பலகை இல்லை. ஏன்னா அங்கே வந்துட்டு ஒரு பெரிய எலும்புக்கூடு வந்து இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து அந்த வாட்சர்ஸோட ஃபுல் ஸ்கெலிட்டன் வந்து நமக்கு காட்டுறாங்க. ஸோ மீனாக்கு ஒரு ஐடியா வந்து அவங்க வச்சிருந்த அந்த கிளியை வந்து கூண்டுல இருந்து வெளியே விடுறாங்க. அண்ட் அது எப்படி போதோ அதை ஃபாலோ பண்ணி அவங்க போயிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் மழையும் வருது. அண்ட் அப்படி இவங்க போயிட்டு இருக்கும்போது தரையில வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்லாப் வந்து இருக்குது. அதில் வந்து நிறைய கார்விங்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ மேட்லைன் பட்டி வந்து இதை பார்த்துட்டு இந்த மாதிரி இந்த வரைபடங்களை வந்து நான் என்னோட சர்ச்சில் நான் பார்த்திருக்கேன். ஸோ இந்த வரைபடங்களை வச்சு பார்க்க போனா இந்த Watchers வந்து உண்மையிலேயே வந்து ஃபேரிஸாக தான் இருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து ரொம்பவே அழகா வந்துட்டு மனிதர்களோட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பட் மனிதர்கள் வந்து இந்த ஃபேரிஸோட அழகை பார்த்து ஜலசானனால இந்த ஃபேரிஸை வந்துட்டு பூமி கடியில வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி வந்து ட்ராப் பண்ணனால இவங்களோட அழகெல்லாம் போய் இப்போ இவங்க வந்துட்டு மனிதர்களுக்கு அகேன்ஸ்டா வந்து ஒரு பழி உணர்வோட இவங்க இருக்கிறனால தான் இப்படி வந்து இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து இந்த காட்டுக்குள்ள மாட்டிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க வந்து வெளியே வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சமயம் வந்துட்டு அந்த கிளி வந்து கத்துறதை கேட்டு இவங்க எல்லாரும் போறாங்க. அண்ட் சீக்கிரம் வந்து இருட்டி போகுது. அண்ட் மீனா வந்து அந்த கிளியை வந்து மறுபடியும் கூண்டுல பிடிச்சி வச்சுட்டு அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த நிறைய பறவைகள் வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்து பறவைகள் வந்து வருது. பறவைகள் வந்துட்டாலே வந்துட்டு அவங்களுக்கு டைம் முடிய போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ உடனே வந்துட்டு அந்த பறவைகள் போற திசையில இவங்க ஓடுறாங்க. அண்ட் அந்த வீடியோல ப்ரொஃபசர் சொன்ன மாதிரி அந்த ரிவரை வந்து ரீச் பண்றாங்க. அண்ட் இவங்க எல்லாரும் வந்துட்டு அங்க இருக்கிற போட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஆனா அந்த போட்டை ரீச் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு நம்ம டேனியல் வந்துட்டு இன்னும் காட்டுக்குள்ள தான் இருக்கான் அப்படின்னு வந்து நமக்கு தெரியுது. அவன் வந்து ஜான் வந்து டேனியலை வந்து கூப்பிடுறத கேட்டுட்டு அவன் வந்து அங்கேயே நின்னுட்டு பார்த்துட்டு இருக்கான். அண்ட் இந்த டைம் தான் வந்து மேடலினும் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இந்த மாதிரி டேனியல் வந்து நம்ம கூட வரல அப்படின்னு வந்து பாக்குறாங்க. அண்ட் திரும்பிட்டு டேனியல் என்ன பண்ற சீக்கிரம் வா அப்படின்னு வந்து கூப்பிடுறாங்க. அப்போ வந்து டேனியல் பாத்தீங்கன்னா காட்டுக்குள்ள இருந்து ஒரு ஆளை வந்து இழுத்துட்டு வரதை பாக்குறோம். அண்ட் அவன் வந்து இவங்களை பார்த்துட்டு நான் வந்து ஜானை கண்டுபிடிச்சேன், அவன் நல்லா தான் இருக்கான் அப்படின்னு வந்து சொல்றான். ஆனா சியரா வந்துட்டு அவன் ஜான் இல்ல, அவன் அங்கேயே விட்டு நீ வா அப்படின்னு சொல்றான். பட் நம்ம டேனியல் வந்து திரும்பி வரதுக்குள்ள நம்ம அந்த ஜான் வந்து எழுந்து நின்று வாட்சரா மாதிரி அவனோட மண்டை ஓட்டில் விரலை விட்டு அவனை வந்து கொன்னுடுறான். இதுக்கு உடனே வந்து நமக்கு என்ன காட்டுறாங்கன்னா அந்த வாட்சர் ஜான் மாதிரி இருந்த வாட்சர் வந்துட்டு டேனியல் போல மாறிடுது. அண்ட் உடனே வந்துட்டு நிறைய Watchers வந்துட்டு அவனை மாதிரியே வந்து உருவம் மாத்திட்டு அங்க கரையோரம் வந்து நின்றுட்டு இவங்களை பார்த்து கத்துறதை வந்து நம்ம காட்டுறாங்க. ஸோ மூணு பேர் வேற வழி இல்லாம இப்போ அந்த படகுல வந்துட்டு பக்கத்தூருக்கு இந்த காட்டை விட்டு தப்பிக்க போயிட்டு இருக்காங்க. அண்ட் பகல்ல வந்துட்டு இந்த எப்படியோ வந்துட்டு காட்டுக்கு வெளியே வந்துட்டாங்க. அங்க இருக்கிற ஒரு பாலத்து மேல பஸ் போறதை பார்த்துட்டு இவங்க வந்து மேலே ஏறி அடுத்த பஸ்ல வந்து இவங்க ஏறாங்க. அண்ட் இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா மீனா வந்து அவங்க அந்த ரூமுக்குள்ள பார்த்து இன்னொரு வீடியோ பத்தி இவங்க ரெண்டு பேரும் கிட்டே பேசுறாங்க. அண்ட் இங்க வந்து அந்த வீடியோல அவங்க என்ன பார்த்தாங்கன்னா நமக்கு சொல்ல வராங்க. இந்த மாதிரி ப்ரொஃபசர் வந்துட்டு அந்த இடத்துல இருந்து யாராவது நீங்க தப்பிக்க நேரிட்டுச்சுன்னா இந்த மாதிரி என்னோட காலேஜுக்கு போங்க, என்னோட ரூம்ல வந்து இந்த Watchers பத்தின ரிசர்ச் ஸ்டடியை வந்து நான் வச்சிருக்கேன், அதை வந்து நீங்க அழிச்சிருங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. ஸோ மீனா வந்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் வந்துட்டு நீங்க போங்க, நான் வந்துட்டு அந்த ப்ரொஃபஸரோட ரூமுக்கு போயிட்டு என்ன கிடைக்குதுன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ வந்து எப்படி பக்கத்து ஊர்ல இருக்கிற அந்த யூனிவர்சிட்டி போயிட்டு இந்த மாதிரி என்னோட மாமா தான் அந்த ப்ரொஃபசர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எப்படியும் வந்து அந்த ப்ரொஃபஸரோட ரூமுக்கு வந்து போயிட்டாங்க. ஸோ அங்க தேடி பார்க்கும்போது ஒரு டப்பா கிடைக்குது. அந்த டப்பாக்குள்ள வந்துட்டு இந்த மாதிரி Watchers பத்தின நிறைய மெட்டீரியல்ஸ் வந்து அவர் வச்சிருக்காரு. அண்ட் அதுல இருக்க அந்த டயக்ராம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு மீனா வந்து ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அதுல என்ன வந்து வரைஞ்சிருக்காங்கன்னா இந்த மாதிரி பழங்காலத்துல வந்துட்டு இந்த பாரிஸும் மனிதர்களும் வந்து ஒன்னா தான் வாழ்ந்தாங்க. அண்ட் அவங்களுக்கு வந்து குழந்தைங்களை வந்து நிறைய பிறந்துச்சு அப்படின்லாம் போட்டிருக்குது. ஸோ இதெல்லாம் எடுத்துட்டு நம்ம சியரா கிட்டையும் மேட்லைன் பாட்டிக்கிட்டையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. சரி இங்க வேற ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு அந்த ரூமை சுத்தி பார்க்கும்போது அந்த டேபிள் மேல ஒரு போட்டோ வந்து இருக்குது. ஆனா இதை பார்த்துட்டு வந்து மீனாக்கு வந்துட்டு ரொம்பவே வந்து ஷாக் ஆயிருது. அடுத்த சீன்ல மீனா வந்து சியராவோட வீட்டுக்கு போறதை காட்டுறாங்க. அண்ட் அங்க வந்துட்டு சியரா கிட்ட அவங்க என்னெல்லாம் கண்டுபிடிச்சாங்க அப்படின்றத வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த போட்டோவையும் வந்துட்டு சியரா கிட்ட காட்டுறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா மேட்லைன் பாட்டி தான் வந்து அந்த ப்ரொஃபஸரோட ஒய்ஃப் அப்படின்னு வந்து நமக்கு தெரியுது. ஆனா இதை பார்த்துட்டு வந்து சியரா வந்து கன்ஃபியூஸ் ஆயிறாங்க. ஏன்னா ப்ரொஃபசர் வந்து அந்த வீடியோல வந்துட்டு இந்த மாதிரி என்னோட ஒய்ஃப் வந்து இறந்துட்டாங்க, ஸோ அவங்கள வந்து எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த Watchers பத்தின ரிசர்ச்சே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அண்ட் இதை கேட்டு மீனா வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி மேட்லைன் பாட்டி வந்து மனிதனே கிடையாது, அவங்க வந்து வாட்சர். ப்ரொஃபசர் வந்து அந்த ரூம்குள்ள அடைச்சு வச்சிருந்தாரு பாத்தீங்களா, அந்த வாட்சர் தான் வந்து மேட்லைன் பாட்டி மாதிரி உருவம் மாதிரி இந்த மாதிரி வந்திருக்குது. அன்னைக்கு வந்துட்டு அந்த ப்ரொஃபசர் வந்து அந்த வாட்சர் வந்து கொல்லவே இல்லை, அவர் தான் வந்து இறந்து போயிருக்காரு அப்படின்னு வந்து மீனா வந்து சொல்றாங்க. ஆனா இதை கேட்டுட்டு சியராவால நம்ப முடியல. ஏன்னா மேட்லைன் பாட்டி வந்து ஒரு வாட்சரா இருந்தா அவங்களால பகல் டைம்ல வந்துட்டு வெளியே வந்து சுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இங்க தான் வந்துட்டு மீனா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி டிராயிங்ஸ்ல பார்த்த மாதிரி அந்த வாட்சர் மேட்லைன் பாட்டியா இருக்கிற வாட்சர் வந்துட்டு நார்மல் வாட்சர் கிடையாது, அது வந்து ஒரு மனிதனுக்கும் ஒரு வாட்சருக்கும் பிறந்த குழந்தையா இருக்கலாம், ஒருவேளை அது ப்ரொஃபஸரோட குழந்தையா கூட இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதனால இவங்களுக்கு வந்துட்டு இந்த பகல் டைம்ல சுத்துறதுக்கான சக்தி வந்து இருந்திருக்கலாம் அப்படின்னு வந்துட்டு அவங்க சொல்றாங்க. ஸோ அதனால தான் வந்து மேட்லைன் பாட்டி வந்துட்டு அந்த ரூமுக்குள்ளேயே வந்து இவ்வளவு மாசமா இருந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து அந்த காட்டை விட்டு எப்படி வரணும் அப்படின்ட்டு அவங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு வந்து சொல்றாங்க. கரெக்டா அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு வெளியே ஒரு கார் வருது. அண்ட் ஒரு வேளை இது மேட்லைன் பாட்டியா இருக்குமோ அப்படின்னு இவங்க நினைக்கும் போது பாத்தீங்கன்னா மீனா வந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா கார்ல இருந்து வெளியே வரது வந்து சியாரா. அப்பதான் வந்து இவங்க இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கிறது வந்து சியாராவே இல்ல அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ மீனா வந்து அவங்களை ஒரு மாதிரி பாக்குறத பார்த்துட்டு சியாரா வந்து கன்ஃபியூஸ் ஆறாங்க. அண்ட் இந்த டைம்ல பாத்தீங்கன்னா அந்த வாட்சர் வந்துட்டு என்ன ஆகுதுன்னா ஜான் மாதிரி உருவம் மாதிரி செவர் மேல ஏறிட்டு வந்து சியரா பின்னாடி இறங்கி அவளோட மண்டையில அடிச்சு அவளை வந்து மயக்கமடைய வச்சிருது. அதுக்கப்புறம் அந்த வாட்சர் வந்துட்டு டேனியல் போற மாதிரி மீனாவை தாக்கறதுக்கு ஆரம்பிக்குது. அண்ட் அவளை பிடிச்சி இந்த மாதிரி நான் வந்து நிம்மதியா வந்து தப்பிச்சிருப்பேன், சியரா கூட நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருப்பேன், நீ தான் வந்து இதை கெடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து கொல்றதுக்கு வந்து ட்ரை பண்ணுது. ஆனா மீனா என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து கெட்டவ கிடையாது, நல்லா யோசிச்சு பாரு, நீ வந்து நல்லவ தான். ஏன்னா அன்னைக்கு வந்து ஒரு நாள் அந்த Watchers வந்து அந்த கண்ணாடியெல்லாம் அடிக்கும்போது நீ தான் எங்களுக்கு முன்னாடி நின்று எங்களுக்கு வந்து பாதுகாப்பா இருந்த, உண்மையிலே உனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னு நீ யோசிச்சு பாரு அப்படி இப்படின்லாம் வந்துட்டு மீனா சொல்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நீ நினைச்சிருந்தா எங்க 3 பேர் எப்ப வேணா கொன்றுக்கலாம், ஆனா நீ இவ்வளவு நாளா எங்களை வந்து பாதுகாப்பா பார்த்துட்டு இருந்த, அந்த Watchers கிட்ட இருந்து காப்பாத்திட்டு தான் இருந்த அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு அந்த வாட்சருக்கு வந்துட்டு மனசு மாறி மேட்லைனை தூக்கி போட்டுட்டு அதோட உண்மையான உருவத்துக்கு வந்து மாறுது. அண்ட் அதுக்கு வந்து ரெக்கைகளும் வந்து இருக்கிறத இங்க காட்டுறாங்க. ஸோ இதை வச்சுட்டு என்ன பண்ணுதுன்னா அந்த ரூமோட கண்ணாடி உடச்சிட்டு வெளியே வந்து போயிருது. அண்ட் அங்க இருந்து பறந்து போய் காட்டுக்குள்ள வந்து காணாம போயிருது. ஸோ இதுக்கப்புறம் மீனா என்ன பாக்குறாங்கன்னா சியராக்கு வந்து ஒன்னாகல, அவங்க வந்து வெறும் மயக்கத்துல தான் இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க எழுந்தது வந்துட்டு அவங்க நடந்தது எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஸோ அடுத்த சீன்ல கொஞ்சம் நாட்கள் கழிச்சு வந்து என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கறோம். அண்ட் இப்போ வந்து மீனா பாத்தீங்கன்னா அவங்கள மாதிரியே இருக்கிற ஒருத்தவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு உருவம் வந்து வாட்சரா இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் அதுதான் இல்ல, இவங்க தான் வந்து அவங்களோட ட்வின் சிஸ்டர். ஸோ இந்த சிஸ்டர் சிஸ்டர்னு சொன்ன அந்த சிஸ்டர் வந்துட்டு இவங்களோட ட்வின் சிஸ்டர். ஸோ இவங்க கிட்ட வந்துட்டு இவங்க நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த கிளியை வந்து இவங்க தான் வளர்த்திட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வெளியே வந்துட்டு ஒரு சின்ன பொண்ணு வந்து இருந்துட்டு இவங்க வீட்டை நோக்கி பார்த்துட்டு இருக்கிறத காட்டுறாங்க. அண்ட் இந்த பொண்ணு தான் வந்து அந்த பறந்து போன வாட்சர். இது வந்து இப்போ என்ன முடிவு பண்ணுதுன்னா மீனாவோட வாழ்க்கையை வந்து நம்ம ஒரு கார்டியன் ஏஞ்சலா நான் வந்து பாத்துக்குவேன் அப்படின்னு வந்து இது நினைக்குது. அண்ட் இதோட வந்து இந்த படத்தை வந்து முடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விசித்திரமான படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி நீங்க ஒரு காட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டீங்க, அங்க ஒரு ரூம் இருக்குது, அங்க வந்து இந்த மாதிரி ஏதாவது நடக்குது அப்படின்னா நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஆனா இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா அந்த மாதிரி காடே இருக்காது இன்னும் கொஞ்சம் வருஷத்துல. அதை நினைச்சாதான் ரொம்பவே கவலையா இருக்குது. அண்ட் சரிங்க, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் மறக்காமல் இந்த சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபை போட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு வேறு என்ன படத்தை நான் வந்து இந்த கதையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் மீண்டும் இன்னொரு படத்துடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஹோஸ்ட் ராம். டாடா.